Who am I? This is the first question for meditation. நான் யார்? என்ன நீங்க யாருன்னு தெரியாதா? நான் யார் அப்படின்ற அகங்காரம். நான் யார் தெரியுமா? நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? எனக்கு எத்தனை PhD இருக்கு தெரியுமா? எனக்கு எத்தனை சொத்து இருக்கு தெரியுமா? இது எல்லாருக்கும் தெரியும். நான் அப்படின்ற அந்த அகங்காரம் எல்லாருக்கும் இருக்கு. அப்படின்னு நான் என்ற அறிவு எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்ற, அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டியில நான் யார் அப்படின்றது புரிஞ்சு. எப்போவுமே நம்முடைய ஐடென்டிட்டி நான் யார், நான் ஆண், நான் பெண் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஃபிசிக்கல் ஃபார்ம் வச்சு நம்முடைய ஐடென்டிட்டியை சொல்லுவோம். சம்டைம்ஸ் நம்முடைய identity is based on my profession. நான் யார்? நான் இன்ஜினியர், நான் டீச்சர், நான் டாக்டர், நான் ஜட்ஜ். சரி, நீ இன்ஜினியர் படித்து அதுக்கப்புறம் இன்ஜினியராக வேலை பார்த்து அதனால தான் நீ இன்ஜினியர் இல்லையா? அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆக போகிற, அதுக்கப்புறம் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒருத்தரை கேட்டேன், நீங்கள் யார் அப்படின்னு, சும்மா வேணும்னு இதுவா நீங்கள் யாருன்னு கேட்டேன். I am the CEO of this office அப்படின்னாரு. நான் சிஇஓன்றது கேட்கல, உங்கள் ப்ரொஃபஷன் கேட்கல, நீங்கள் யாருன்னு தான் நான் கேட்டேன். ஓ அதுவா, நான் மிஸ்டர் கோபால் கிருஷ்ணன் அப்படின்னாரு. நான் உங்கள் பேரு கேட்கலைங்க, நீங்கள் யாருன்னு தான் கேட்டேன் அப்படின்னு. அப்போனா நான் யார் அப்படின்றது என்ன? இந்த உடலோ இந்த பதவியோ அல்லது வேலையோ கிடையாது. அதனால தான் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது யாருமே நான் பேர், நான் வேலை, நான் ஊருன்னு யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க. என்னுடைய பேர், என்னுடைய வேலை, என்னுடைய ஊர் தான். When they refer to the hands and legs also, what would they say? My hands, my legs, my head is aching, I head is aching யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால my identity is not based on the nationality. Sometimes possessions. நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ நம்ம ரெண்டு திங்ஸை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். என்னை பற்றி எனக்கே தெரியாம ரெண்டு திங்ஸ் கன்ஃபியூஸ் பண்றோம். என்னன்னா பாடி அண்ட் சோல். நம்ம இப்போ மிரர்ல பாடி தெரியுதுன்னா இது தெரிகிற அழியக்கூடிய இந்த தோற்றம் மட்டும்தான் நானுன்னு நினச்சிடுவோம். இந்த பாடி நான் இல்லை, பாடியும் இருக்கு, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அல்லது சோல் தான் நான். Body plus soul and soul அப்படின்றது மறந்துடக்கூடாது. Two things, body and soul. இப்போ நான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறேன், ஏதோ ஆயிடுச்சு எனக்கு, எனக்குள்ள இருந்த ஆத்மா வெளியே போயிடுது. அப்போ நான் வர்டிக்கலா உட்காந்துட்டு பதிலாக எப்படி பண்ணுவாங்க, என்ன ஹாரிசான்டலா படுக்க வச்சிடுவாங்க. அப்போ என்னை பார்க்க வரவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ விட்டுட்டு போயிட்டாளே. விட்டுட்டு போனது யாரு?
விட்டுட்டு போனது யாரு? சோல். பாடி அங்கே இருக்கு, இப்போ விட்டுட்டு போனது சோல். அப்போ சோல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பாடிக்கு மதிப்பு இருக்கு. சோல் போயிடுச்சுன்னா அவங்க பிஎம்ஆ இருந்தாலும் சிஎம்ஆ இருந்தாலும் யாரா இருந்தாலும் எப்போ எடுக்கிறாங்கன்னு தான் எல்லாம் கேட்பாங்க. எத்தனை நாள் வச்சிருப்பாங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால பாடி அண்ட் சோல். இப்போ வந்து பாடி அண்ட் கார். ஒரு காரை பார்த்தோம் அப்படின்னா அந்த கார் என்ன? அசெம்பிளேஜ் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லையா? அதே போல நம்ம பாடி என்ன? Assemblage of organs. அதனால ஒரு ஆர்கன் போயிடுச்சுன்னா ஈஸியா என்ன பண்ணுவாங்க? ரீப்ளேஸ் வந்து பண்ணுவாங்க. ஆனா நான் யார் அப்படின்னா soul is a tiny point of pure spiritual light in the center of the forehead behind the eyes. Meditation இது. நான் ஒரு ஆத்மா, ஒரு தூய்மையான ஒளி புள்ளியாக இருக்கிறேன், இரு புருவங்களுக்கு நடுவில் நெற்றியில். இதுதான் முதல் எண்ணத்தை நான் வந்து கொண்டு வரணும். இது வரும்போதுதான் நம்ம மெடிடேஷன் மூடுக்கே போவோம். உலகத்துல இருந்து விடுபட்டு என்னுடைய முகத்தை உள்ள திருப்பிட்டு அந்த சிந்தனையில நாம வந்து இருக்கிறோம். அப்போ ஆத்மா எப்படி இருக்கு? ஒரு ஒளி புள்ளியா இருக்கு. அப்போ லைஃப் அப்படின்றது it's an interplay between two energies, the physical non living energy of matter, that is body, and the living energy soul. அப்போ body and soul together gives rise to human being அப்படின்றது புரியும். வெறும் பாடி இருந்தா ஒன்றும் செய்ய முடியாது, வெறும் சோல் இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. Body and soul together when comes together combined, then it gives rise to human being. So only we say I see through the eyes, இந்த நான் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க, காதால கேட்டேன் இல்லையா? கண்ணால தான் பார்ப்போம். யார் பார்த்தது? சோல் தான் கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது. இன்னும் ரெண்டு விஷயங்களை நம்ம கன்ஃபியூஸ் பண்றோம். அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா நம்முடைய ரோல் அண்ட் ஐடென்டிட்டி. இந்த ரோலை நானுன்னு நினச்சிக்கிட்டோம். பார்க்குறீங்க, சூப்பர் ஸ்டார் எத்தனை வேடங்கள்ல நடிச்சிருக்கிறார். அவர் யாரு? ரோபோட்டா, படையப்பாவா, ஆட்டோக்காரா, பால்காரா, யாரு? அவருக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா? அவர் என்ன ரோல்ல வேணாலும் நடிக்கலாம். அவர் ஆட்டோக்காரர் நடிக்கிறதுனால அவர் ஆட்டோக்காரர் ஆயிட மாட்டார். பால்காரர் நடிக்கிறதுனால அவர் பால்காரர் கிடையாது. அவருக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டி இருக்கு. அது போல நான் தந்தையா நடிச்சிட்டு இருக்கிறேன், நான் ஆபீசரா நடிச்சிட்டு இருக்கிறேன், நான் தாயா நடிச்சிட்டு இருக்கிறேன்னா நான் உண்மையில தாய் தந்தை கிடையாது. தாய் என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருக்கிறேன், தந்தை என்கிற கதாபாத்திரம், playing the role of a father அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பாருங்க, soul is the actor, body is the costume. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா it's very easy for you to meditate. Let us know something about God. So we came to know about the Jivatmas or the human beings or the human souls.
And then Dharmatma, religious fathers, Christ, Muhammad, all they are all religious father, Buddha, Mahavir, they are all religious fathers, or we can call them as Dharmatma. And there are also great souls, Mahatma, but God is a greater source of spiritual energy, His point of light. So meditation பண்ணும்போது சுப்ரீம் சோல் எப்படி ஆத்மா உருவ வழிபாடுன்னு இருக்கு, கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம், பஜனை பண்ணுறோம், கீர்த்தனைகள் அல்லது மற்றதெல்லாம் புகழ் பாடுறோம். மெடிடேஷன் அப்படின்றது we need to have the link with the supreme. அப்போ நானும் ஆத்மான்னு ஆத்மா உணர்வில் இருக்கணும், இறைவனையும் ஆத்ம ரூபத்தில் பார்க்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது we get linked. அப்போ இறைவனுடைய சக்தி நமக்குள்ள நிரம்பும்.